யூகேயினுடைய பொது தேர்தல் ஜூலை மாதம் 4ஆம் தேதி நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பை தொடர்ந்து இது புலம்பெயர்ந்தவங்களுக்கும் இல்லை ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட இருந்தவங்களுக்கும் இனிமேல் யூகேயை ஒரு டெஸ்டினேஷனாக சூஸ் பண்ணுறவங்களுக்கும் எந்த விதத்தில் ஒரு அனுகூலமாக அமைய போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே நேரம் ILR அப்படின்ற இன்டெஃபினட் லீவ் டு ரிமைன் PR வந்து 5 வருடத்துல இருந்து 3 வருடமாக குறைக்கிறதுக்கான முயற்சிகளையும் பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபடுது அப்படின்ற ஒரு தகவலும் இப்போ கசிஞ்சிட்டு இருக்கு. அது சம்பந்தமான விடயங்களையும் ஷார்ட்டா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ந்து இந்த சேனலில் வீடியோக்களை பார்த்துட்டு வாரீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றதையும் கேட்டுட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் எப்படியான விஷயங்கள் நடக்க போகிறது, என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர இருக்கிறாங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஜூலை மாதம் 4ஆம் தேதி இந்த எலெக்ஷன் நடந்ததுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் நிகழும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கு. கருத்து கணிப்புகளை பொறுத்தவரையில லேபர் கட்சி சார்பாக 20% அதிகமான வாக்குகள் இந்த கருத்து கணிப்புல கிடைச்சிருக்கு அப்படின்றது கூடுதல் தகவலா இருக்கு. ஏற்கனவே லேபர் கட்சியினுடைய தலைவர் கியர் ஸ்டாமர் மைக்ரன்ஸுக்கு ஒரு ஆதரவான போக்கோடு இருக்கிறார் அப்படின்றதையும் தாண்டி அவர் கடந்த காலங்களில் மனித உரிமைகள் சார்பான ஒரு வழக்கறிஞராக இருந்தார் அப்படின்ற காரணத்துக்காகவும் மக்களுடைய சப்போர்ட் வெகுவாக இவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் பொதுமக்களை பொறுத்தவரையில யூகே மைக்ரன்ஸ்ல தங்கி இருக்கிற ஒரு நாடு அப்படின்றதுனாலும் அண்மையில மாற்றப்பட்ட சட்ட திட்டங்களால யூகேக்கு வார ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருக்கு, டிபெண்டன்ஸ் உடைய எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருக்கு. அதே நேரம் இந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் அவங்களுடைய டிபெண்டன்ஸை இந்த நாட்டுக்குள்ள கூட்டிட்டு வர முடியாது அப்படின்ற அறிவிப்பு வந்ததுல இருந்து இந்த நாட்டுக்கு வர ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸினுடைய அப்ளிகேஷன்ஸ் கிட்டத்தட்ட 65% குறைஞ்சிருக்கு அப்படின்ற தகவல்களையும் அடுத்து யூகேயினுடைய எக்கனமியில இது பெரும்பாலும் ஒரு பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்த போகிறது அப்படின்றதுனால பிரித்தானிய மக்கள் அடுத்ததாக லேபர் கட்சியை தெரிவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல ஒரு செய்தி வெளிவந்துட்டு இருக்கு. இது இப்படி இருக்கும்போது இப்போது இருக்கிற அப்டேட் என்ன அப்படின்னா, ருவாண்டா திட்டம் செல்லுபடியற்றதாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் வார வரைக்கும், அதாவது ஜூலை 4ஆம் தேதி வரைக்கும் இந்த டிபோர்டேஷன், இந்த படகு மூலம் இவங்களை வந்து ருவாண்டாவுக்கு அனுப்புற திட்டத்தை இப்போதைக்கு அரசாங்கம் ஒத்தி வச்சிருக்கு. எலெக்ஷன் வரைக்கும் யாரையும் நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்ற ஒரு முடிவுல வந்து அரசாங்கம் இருக்காங்க. இதுல குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னும் போது, இப்போ இந்த எதிர்வு கூறல்கள் ரிஷி சுனாக் அரசாங்கம் தோல்வி அடைந்து லேபர் கட்சி வெற்றி பெறும், கியர் ஸ்டார்மர் அடுத்த பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறதுனால அவங்களுடைய பாலிசி ரொம்பவே கிளீனா இருக்கு. மைக்ரன்ஸுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு அரசாங்கமா நாங்க இருப்போம். இந்த மைக்ரேஷனை கட்டுப்படுத்துறது எப்படி, சட்டவிரோதமான குடிபெயர்தலை எந்த மாதிரியாக கட்டுப்படுத்தலாம் என்ற விஷயங்களை நாங்க வித்தியாசமாக அணுக போகிறோம். அதை ஒரு வேறு விதமாக அணுகி அதுக்கு ஒரு தீர்வு காணலாம் ஒழிய அவங்கள முற்று முழுதாக நிறுத்துறது எங்க வேலை கிடையாது அப்படின்ற மாதிரியாக எதிர்கட்சி இப்போ சொல்லிட்டு இருக்கு. இது யூகேல ILR எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கும் யூகேக்கு புதுசா ஸ்டூடெண்டா வாரத்துக்கோ இல்ல ஸ்கில் மைக்ரேஷன்ல வாரத்துக்கோ இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய பச்சை கொடியா இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எலெக்ஷனை தொடர்ந்து இன்னும் ஒரு மிக முக்கியமான சட்டமும் பிரித்தானியாவில் இயற்றப்பட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து போன் கொண்டு போக முடியாது அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து இயற்ற போறாங்க. அதே நேரத்தில் 16 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு மொபைல் போன் கொடுத்தீங்களா இருந்தா அவங்களுடைய பேரண்ட்ஸ் மேல போலீஸ் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. அதிகரிக்கப்பட்ட ட்ரக்ஸ் பாவனை, அதிகரிக்கப்பட்ட பான் பாவனை, இந்த இரண்டும் தான் இதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியும் போன் பாவிக்கக்கூடிய லீகல் லிமிட்டை 16 வயதாக குறைக்க போகிறோம் அப்படின்றதையும் அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதாவது இந்த எலெக்ஷனுக்கு பிறகு அந்த முடிவுகளும் வரலாம். ஏற்கனவே இப்போ யூகேல குறிப்பா இங்கிலாந்துல ஸ்கூலுக்கு அனுப்பாத பேரண்ட்ஸை கைது செய்யற நடவடிக்கை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க வந்து உங்க பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பலை அப்படின்னு சொன்னா சில வார்னிங்களுக்கு பிறகு அந்த பேரண்ட்ஸை கைது செய்யக்கூடிய ஒரு சட்டத்தையும் பிரித்தானியாவில், அதுவும் குறிப்பாக இங்கிலாந்துல இயற்ற போறாங்க அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இந்த ILR அப்படின்னு பார்க்கும்போது இந்த ILR இப்போ இருக்கிற ரூட் எப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்கில் ஒர்க்கராக இந்த நாட்டில் இருக்கும்போது 5 இயர்ஸ் கண்டினியூஸாக இந்த நாட்டில் ஸ்டே பண்ணீங்க. அந்த 5 இயர்ஸில் நீங்கள் குறிப்பிட்ட காலம் நாட்டை விட்டு வெளியே இல்லை அப்படின்னும் போது உங்களுக்கு 5 வருடத்துக்கு பிறகு ILR அப்படின்ற இன்டெஃபினட் லீவ் டு ரிமைன் என்ற ஸ்டேட்டஸுக்கு போகலாம். அது இப்போ சில பேருக்கு 3 வருடங்களா இருக்கு. எக்ஸப்ஷனல் டேலண்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீமுக்கு கீழே சில அத்தாரிட்டிஸ் வந்து நம்மளை என்டோஸ் பண்ணுவாங்களா இருந்தால் நாம 3 வருஷத்திலேயே அப்ளை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் நமக்கு இருக்குது. அது சம்பந்தமா இன்னும் ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த 3 வருஷம் ILR ரூட்டுக்கு எப்படி போகிறது, அந்த ILRல இந்த அக்ரெடிடேஷனை எங்க வாங்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பா இன்னொரு வீடியோவில் சொல்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதோட சேர்ந்து ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸுக்கு 2 வருஷத்திலேயே PR கொடுக்கணும், இந்த ILR கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பெட்டிஷனும் அண்மையில பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த பெட்டிஷனை பொறுத்தவரையில ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் அப்படின்றவங்க இந்த நாட்டுக்கு ரொம்பவே சேவை செய்கிறாங்க. அதே நேரம் இப்போ பிரித்தானியாவில் இருக்கிற உள்ளூர் மக்கள், பிரித்தானியர்கள் இந்த வேலையை எடுக்கிறதுக்கு, இந்த தொழிலை செய்யறதுக்கு நாட்டம் காட்டுறாங்க இல்லை. அதனால வெளிநாட்டில இருந்து அதிகமானவங்களை உள்ளுக்கு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அப்படி எடுக்கும்போது அவங்கள 2 வருஷத்துல நம்ம PR ஆக்கினா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற வகையில அந்த பெட்டிஷன் இருந்தது. ஆனா பிரித்தானிய அரசாங்கம் அதை மறுத்திருந்தாங்க. அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் அந்த 5 இயர் ரூட்ல தான் ILR எடுக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ நிறைய கட்டுப்பாடுகளை யூகே அரசாங்கம் விதிச்சிருக்கு. குறிப்பா இப்போ சம்பள லிமிட் இருக்கு. அந்த சம்பள லிமிட்டை வந்து ஒரு அதிகமான சம்பளத்தை நீங்க எடுத்தா மட்டும்தான் உங்களால் இந்த நாட்டில் ஸ்கில் ஒர்க்கரா இருக்க முடியும். அதே நேரம் உங்களுடைய டிபெண்டன்ஸுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. நீங்க வந்து ஸ்டூடெண்டா வரும்போது கூட்டிட்டு வர டிபெண்டன்ஸுக்கு சிக்கல் இருக்கு. கேர் ஒர்க்கரா நீங்க வாரீங்கன்னா அந்த டிபெண்டன்ஸை கூட்டு வரதுல சிக்கல் இருக்கு. இப்படியான ஏராளமான சிக்கல்கள் இருக்கு. அதே நேரத்தில் பிரித்தானியாவினுடைய சிட்டிசனாக நீங்க இருந்தாலும் உங்களுடைய ஃபாரின் பார்ட்னரை இங்க கொண்டு வரதுக்கு ஒரு குறிப்பிட்ட சேலரியை நீங்க காட்ட வேண்டிய கட்டாயமும் இந்த நாட்டில் இருக்கு. அப்படின்றதுனால இப்போ உள்ள இருக்கிறவங்களுடைய ILR காலத்தை குறைக்கிறதுக்கான முயற்சிகள்ல இந்த லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததும் ஈடுபடுவாங்க அப்படின்ற கருத்துக்கள் இப்போ இணையதளங்கள்ல பரவலாக பேசப்பட தொடங்கி இருக்கு. ஏற்கனவே கனடாவில் டெம்பரரி ரெசிடென்ஸ்ல இருக்கிறவங்களை PR ஆக்கணும் அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட் போயிட்டு இருக்கு. அதாவது உள்ள இருக்கிற ரிசோர்சஸை அப்படியே வைத்துக்கொண்டு வெளியே இருந்து உள்ள வாரவங்களை கட்டுப்படுத்துகிற ஒரு முறைமையை வந்து உலகளாவிய ரீதியில பல நாடுகளும் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து யூகேலையும் இதே சட்டத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் கருத்துக்களை சொல்றாங்க. உண்மையிலேயே இப்போ உள்ளே இருக்கிற இந்த டேலண்ட்ஸை உள்ளே வச்சுக்கிறதுக்கும் இப்போ இருக்கிற ஸ்கில் ஷார்டேஜை நிவர்த்தி செய்யறதுக்கும் இப்படியான ஒரு திட்டம் உண்மையில் உதவி செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. அதே நேரம் குறிப்பிட்ட சில ப்ரொஃபஷனுக்கு மாத்திரம் இதை செயற்படுத்த முடியுமா அப்படின்றது குறித்தும் ஒரு ஆலோசனை இப்போ உயர் மட்டத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எல்லாமே இந்த எலெக்ஷன் முடிவுகளை வச்சு தான் இருக்கு. இந்த எலெக்ஷன்ல யாரு வெல்ல போறாங்க அப்படின்றதுதான். இந்த எலெக்ஷன்ல லேபர் கட்சி வெல்லுமாக இருந்தா அது இங்க இருக்கிற மைக்ரன்ஸுக்கும் இனிமேல் யூகேக்கு மைக்ரண்டா வரப்போறவங்களுக்கும் ரொம்பவே உதவி செய்யும். அது மனித உரிமைகள் ரீதியில வந்து பார்க்கப்படும். அகதி அந்தஸ்து கோர்றவங்களுக்கும் இப்போ யூகேல அகதிகளாக இருக்கிறவங்களுக்கும் கூட இது மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இப்போதைய கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த லேபர் கட்சி வெல்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. அந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மைக்ரன்ஸுக்கான அனைத்து தேவைகளும் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யூனிவர்சிட்டிஸை பொறுத்தவரையில யூனிவர்சிட்டிஸ்ல இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வெளிநாட்டில் இருந்து இந்த நாட்டுக்கு வரதுக்கு ஆர்வம் காட்டாமல் இருக்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த ஆர்வம் காட்டாமையையும் நிவர்த்தி செய்யறதுக்காக லேபர் கட்சி பாடுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இந்த 3 years ILR route அப்படின்ற ரூட் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுமா இருந்தா நிச்சயமா இப்போ இருக்கிற அனைத்து நாடுகளுக்குள்ளேயும் யூகேக்கான கேள்வி அதிகரிக்கும். அதே நேரத்துல யூகேல ஸ்கில் லேபர்ஸுக்கான தட்டுப்பாடு வராது. அதிகமான ஸ்கில் இருக்கிறவங்க குறிப்பா இந்தியாவிலிருந்து இந்த நாட்டுக்கு வாரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எல்லாம் செப்டம்பர் அக்டோபர் மாதம் அளவுல தெரிய வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் யூகேனுடைய இமிகிரேஷன்ல நிறைய ரூல்ஸ் சேஞ்ச் ஆக போகிறது. அது மைக்ரன்ஸுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் உபயோகமானதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஆட்சி மாற்றம் எப்படி வரப்போகிறது. ஜூலை 4ஆம் தேதி டிசம்பர் நடக்க இருந்த தேர்தலை வந்து முன்கூட்டியே ஜூலை 4ஆம் தேதி நடத்துறாங்க. ஜூலை 4ஆம் தேதி இந்த தேர்தல் நடந்து அந்த தேர்தலுடைய முடிவுகள் வந்ததுக்கு பிறகு எப்படியான மாற்றங்களை எப்படியான செய்திகளை மக்களுக்கு கொண்டு வருது அப்படின்றத தொடர்ந்தும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்களுடைய லைக்கை பண்ணுங்க. தொடர்ந்தும் ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.